நாய்களும் பூனைகளும் வெவ்வேறு குணாதிசயங்களைக் கொண்டிருப்பதற்கு முக்கிய காரணங்கள் அவற்றின் பரிணாம வளர்ச்சி, உயிரியல் அமைப்பு, வாழ்க்கை முறை மற்றும் மனிதர்களுடனான உறவு ஆகியவை ஆகும். இவற்றை விரிவாகப் பார்ப்போம். பரிணாம வளர்ச்சி. நாய்கள் ஓநாய்களின் வம்சாவளியைச் சேர்ந்தவை. இவை பரிணாம வளர்ச்சியில் கூட்டமாக வாழ்ந்து ஒருங்கிணைந்து வேட்டையாடும் குணத்தைக் கொண்டவை. இதனால் நாய்களுக்கு கூட்டு உணர்வு, விசுவாசம் மற்றும் தலைமை பண்பு இயல்பாக உள்ளது. இவை மனிதர்களுடன் இணைந்து வாழவும் கட்டளைகளை பின்பற்றவும் உதவுகின்றன. பூனைகள். பூனைகள் தனித்து வேட்டையாடும் மிருகங்களின் வம்சாவளியைச் சேர்ந்தவை. இவை தனியாக வாழ்ந்து சிறிய இரைகளை துரத்தி வேட்டையாடுவதற்கு ஏற்றவாது. இவற்றின் மூளை சுற்றுச்சூழலை ஆராய்ந்து விரைவாக முடிவெடுக்கும் திறனை மேம்படுத்தியுள்ளது. வாழ்க்கை முறை மற்றும் சூழல். நாய்கள் மனிதர்களால் வளர்க்கப்பட்டு பல நூற்றாண்டுகளாக பாதுகாப்பு, வேட்டை மற்றும் உழைப்பு போன்ற பணிகளுக்கு பயன்படுத்தப்பட்டன. இதனால் இவை மனிதர்களுடன் நெருக்கமாக பழகி அவர்களின் கட்டளைகளை பின்பற்ற கற்றுக்கொண்டன. பூனைகள். பூனைகள் முதன்மையாக பூச்சிகள் மற்றும் சிறிய விலங்குகளை கட்டுப்படுத்துவதற்காக மனிதர்களால் வளர்க்கப்பட்டன. இவை தனித்து செயல்படுவதற்கு ஏற்றவாறு உருவாகியதால் மனிதர்களுடன் நெருக்கமாக பழகுவது குறைவு. மனிதர்களுடனான உறவு. நாய்கள் மனிதர்களை தங்கள் கூட்டத்தின் ஒரு பகுதியாக கருதுகின்றன. இதனால் இவை மனிதர்களை மகிழ்விக்கவும் அவர்களுடன் உணர்ச்சி பிணைப்பு ஏற்படுத்தவும் முயல்கின்றன. பூனைகள். பூனைகள் மனிதர்களை சமமான உயிரினங்களாகவோ அல்லது வளங்களை வழங்குபவர்களாகவோ, உதாரணமாக உணவு, பாதுகாப்பு பார்க்கின்றன. இவை தங்கள் சுதந்திரத்தை விட்டுக்கொடுக்காமல் தேவைப்படும்போது மட்டுமே மனிதர்களுடன் தொடர்பு கொள்கின்றன. மரபியல் மற்றும் இனப்பெருக்க தேர்வு. மனிதர்கள் நாய்களை வெவ்வேறு பணிகளுக்கு ஏற்ப இனப்பெருக்கம் செய்து அவற்றின் குணாதிசயங்களை மாற்றியமைத்தனர். உதாரணமாக மேய்ப்பு நாய்கள், வேட்டை நாய்கள். இதனால் நாய்களின் குணங்கள் பலவகையாக உள்ளன. பூனைகளை மனிதர்கள் குறைவாகவே இனப்பெருக்கத் தேர்வுக்கு உட்படுத்தியதால் அவற்றின் இயற்கையான குணங்கள் பெரும்பாலும் மாறாமல் உள்ளன. முடிவு. நாய்களின் சமூக வாழ்க்கை மற்றும் மனிதர்களுடனான நெருக்கமான உறவு அவற்றை விசுவாசமாகவும் கூட்டு உணர்வு கொண்டவையாகவும் ஆக்கியுள்ளது. மாறாக பூனைகளின் தனித்து வேட்டையாடும் இயல்பு அவற்றை சுதந்திரமானவையாகவும் தனிமையை விரும்புபவையாகவும் ஆக்கியுள்ளது. இந்த வேறுபாடுகள் அவற்றின் பரிணாமம், உயிரியல் மற்றும் மனிதர்களுடனான உறவின் விளைவாகும்.